Hello friends, welcome to Sharukh's kitchen. இன்னைக்கு வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி ஒரு டேஸ்டியான உதிரி உதிரியான ராகி சேமியா குழையாம எப்படி சேர்த்துன்னு பார்க்கலாம் வாங்க. ராகி சேமியா செய்ய ஃபஸ்ட்டு தேவையான பொருட்கள்: ஒரு கப் ராகி சேமியா எடுத்துக்கலாம். அடுத்து பொடியாக கட் பண்ண ரெண்டு வெங்காயம், நாலு பச்சை மிளகா, பொடியாக கட் பண்ண சின்ன தக்காளி, பொடியாக கட் பண்ண கொத்தமல்லி, பொடியாக கட் பண்ண புதினா. அடுத்து ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேனை வச்சு பேன் சூடானதும் மூணு டீஸ்பூன் எண்ணெயை சேர்த்து எண்ணெய் நல்லா சூடானதும் ஒரு பட்டை, ரெண்டு லவங்கம், ஒரு ஏலக்காவை சேர்த்து நல்லா பொரிச்சிக்கலாம். கூடவே பொடியாக கட் பண்ண வெங்காயத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா பொன்னிறமாக நிறம் மாறினதும் அரை டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டுடைய பச்சை வாசனை போனதும் நம்ம எடுத்து வச்சு நல்லா பச்சை மிளகாய் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். கூடவே பொடியாக கட் பண்ண தக்காளியும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். தக்காளி சீக்கிரமாக வதங்க ஒரு டீஸ்பூன் சால்ட்டு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். தக்காளி நல்லா வதங்கி வந்ததும் பொடியாக கட் பண்ண புதினாவும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்ததும் கால் டீஸ்பூன் மஞ்சள் சேர்த்து கூடவே அரை டீஸ்பூன் மிளகாய்த்தூளை சேர்த்து கால் டீஸ்பூன் மல்லித்தூளை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாத்தூளை கூட்டவோ குறைச்சவோ சேர்த்துக்குங்க. இப்போ மசாலாவுடைய பச்சை வாசனை போனதும் ஒரு கப் சேமியாவுக்கு அரை கப் தண்ணியை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
இந்த சமயத்தில் உப்பு காரெலாம் செக் பண்ணிவிட்டு இப்போ மூடியை போட்டு மூடி இதை அப்படியே கொதி வரட்டுங்க. இப்போ தண்ணி நல்லா கொதி வந்துடுச்சு. இந்த சமயத்தில் இது நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம எடுத்து வச்ச சேமியாவும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ சேமியாவும் தண்ணியும் ஒரே ஈவனாக இருக்குது பாருங்கள். இது சரியான அளவு. இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் ஆனதும் இப்போ மூடியை போட்டு மூடி ஒரு நிமிஷம் அப்படி குக் ஆகட்டுங்க. ஒரு நிமிஷத்துக்கு அப்புறம் பாருங்கள், தண்ணியெல்லாம் வற்றி சேமியாவும் நல்லா உதிரி உதிரியாக வந்திருக்குது. இப்போ இது நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கடைசியாக பொடியாக கட்டின கொத்தமல்லியும் சேர்த்து மூடியை போட்டு மூடி ஒரு நிமிஷம் அப்படியே தம்மில் இருக்கட்டுங்க. தம்முக்கு விடும்போது ஸ்டவ்வை லோ ஃப்ளேம் வச்சு தம் விடுங்க. ஒரு நிமிஷத்துக்கு அப்புறம் பாருங்கள், நம்ம சேமியா நல்லா குக் ஆகிடுச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ பாருங்கன்னா பர்ஃபெக்டான ராகி சேமியா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது சாப்பிட்டு டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குங்க. நிறைய பேர் ராகி சேமியா செஞ்சால் குழஞ்சிடுன்னு சொல்லிட்டு கவலைப்படாமல் நான் சொன்ன அளவுலோட நீங்கள் சேமியா செஞ்சீங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாகவும் அட்டகாசமாக இருக்குங்க. இந்த டேஸ்டிங் ரெசிபி வீட்டில் ட்ரை பண்ணுங்க. இந்த டேஸ்ட் எப்படி சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. இதே மாதிரி புது புது ரெசிபி மீண்டும் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.